அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்று நாம் புனித பிரான்சிஸ் saveriyar வாழ்க்கை வரலாற்றினை பார்க்கப் போகிறோம். ஸ்பெயின் நாட்டில் ஏப்ரல் ஏழு ஆயிரத்து ஐநூற்று ஆறு அன்று saveriyar பிறந்தார். தன்னுடைய ஒன்பதாம் வயதில் தந்தையை இழந்த saveriyar தாயின் பராமரிப்பிலேயே படித்து வந்தார். saveriyar பல மொழிகளில் புலமை பெற்றிருந்தார். ஆயிரத்து ஐநூற்று இருபத்தைந்தாம் வருடம் கல்லூரி படிப்பிற்காக பாரிஸ் சென்றார். அதன் பின்னர் பதினொன்று வருடங்கள் பாரிஸிலே இருந்த saveriyar அங்குள்ள புனித பர்பே கல்லூரியில் தத்துவம் மற்றும் கலைத்துறையில் முதுகலை பட்டம் பெற்று ஆயிரத்து ஐநூற்று முப்பது முதல் ஆயிரத்து ஐநூற்று முப்பத்து நான்கு வரை விரிவுரையாளராக பணியாற்றினார். மீண்டும் ஆயிரத்து ஐநூற்று முப்பத்து நான்கு முதல் ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தாறு வரை இறையியலை பயின்றார். அப்போது சவேரியாருக்கு லொயோலா இஞ்ஞாசியார் நண்பரானார். உலகையே ஆதாயமாக்கினாலும் மனிதர் தம் ஆன்மாவை இழப்பாராகில் அதனால் அவருக்கு வரும் பயன் என்ன என்ற இறைமகன் இயேசுவின் வார்த்தையை இஞ்ஞாசியார் சவேரியாருக்கு எடுத்துரைத்தார். saveriyar அவ்வார்த்தையின் ஆழத்தை உணர்ந்து இறைவனோடு அதிகமாய் இணைந்திருந்தார். பின்னர் இவர்கள் இயேசு சபையை தொடங்கினார்கள். மேலும் நான்கு நண்பர்கள் சேர்ந்து இறைப்பணியை செய்ய முடிவு செய்தனர். இதைத் தொடர்ந்து ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தேழாம் வருடம் ஜூன் மாதம் இருபத்து நான்காம் நாள் குருவாக திருநிலை பெற்று செப்டம்பர் முப்பதாம் நாள் தன் முதல் திருப்பலியை நிறைவேற்றினார். பின்னர் அவரும் அவருடைய நண்பர்களும் திருத்தந்தை மூன்றாம் பவுலைச் சந்தித்து இறைப்பணி செய்வதற்கான தங்கள் விருப்பத்தை தெரிவித்தனர். அதே வேளையில் போர்த்துகீசிய மன்னன் தனக்கு கீழ் இருந்த நாடுகளுக்கு குருக்களை தந்துதவும்படி வேண்டியதால் saveriyar இந்தியா மற்றும் போர்த்துகீசிய காலனி நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டாள். saveriyar ஆயிரத்து ஐநூற்று நாற்பது இல் ரோமில் இருந்து புறப்பட்டு லிஸ்பன் சென்றார். அங்கு ஒரு வருடம் இறைப்பணியை செய்த பின்னர் இந்தியாவிற்கு வரும் வழியில் மொசாம்பிக்கில் ஒரு வருடம் இறைப்பணியை செய்துவிட்டு ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்திரண்டு மே மாதம் ஆறாம் நாள் கோவாவை வந்தடைந்தார். முதல் நான்கு மாதங்கள் கோவாவிலும் பின்னர் தென் இந்தியாவின் குறிப்பாக தமிழக கடற்கரை கிராமங்களில் தனது இறைப்பணியை செய்து வந்தார். saveriyar ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்து மூன்றில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தன் இறைப்பணியை தொடர்ந்தார். சுமார் பதினைந்து மாதங்கள் கிராமங்கள் தோறும் மணியடித்தபடி சென்று அங்கு ஆட்கள் கூடியதும் அவர்களுக்கு இயேசு christ வை பற்றிய செய்திகளை கூறியும் நோயாளிகளைச் சந்தித்தும் வந்தார். திருவிதாங்கூர் இராச்சியத்தில் பல ஆலயங்கள் சவேரியாரால் நிறுவப்பட்டன. ஒரு வருடத்திற்குள் நாற்பத்தி ஐந்து கிறிஸ்தவ ஆலயங்களை நிறுவினார்.
கி பி ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்து நான்கு இல் திருவிதாங்கூரை திரு பூதலவீரகேரளவர்மன் என்ற ஜெயசிம்ம நாட்டு மூத்த திருவடிகள் ஆண்டு வந்தார்கள். அவ்வேளையில் விசயநகர மன்னரான விதாலர் ஒரு பெரும்படையுடன் வேணாட்டை முற்றுகையிட்டார். அவரை எதிர்த்து நிற்பதற்கு வேணாட்டு அரசரால் இயலாமற் போகவே அவர் சவேரியாரின் உதவியை நாடினார். விசயநகரப் படைகள் ஒழுகினசேரி வழியாக வடசேரி மேட்டை நெருங்கிவிட்டது. அவ்வேளையில் குருசை உயர்த்தி பிடித்துக்கொண்டு வடுகப்படைகளை பின்வாங்கும்படி கர்ச்சித்தார். சவோரியாரின் இந்த திடீர் செயலானது வடுகப்படையினரை நிலைகுலையச் செய்துவிட்டது. அவர்களின் முன்பு ஏதோ ஒரு பெரும்பூதம் போருக்கு தயாராக நிற்பதைப் போன்று அவர்கள் கண்டனர். நடுநடுங்கிய வடுகப்படைகள் எதிர்பாராத விதமாக பின்வாங்கி வேணாட்டை விட்டு வெளியேறிச் சென்றனர். இவ்விதமாக சவேரியார் பெரும் ஆபத்திலிருந்து வேணாட்டை காத்து நின்றார். ஒரு முறை சவேரியார் கடலில் பயணம் செய்யும் போது சவேரியாரின் சிலுவை தவறுதலாக கடலில் விழுந்தது. சவேரியார் கரையை அடைந்ததும் ஒரு நண்டு அந்தச் சிலுவையை கொண்டு வந்து அவரிடம் சேர்த்தது. சவேரியார் சுமார் முப்பத்தெட்டாயிரம் மைல்கள் கடல் மற்றும் தரை மார்க்கமாக பயணம் செய்து இறைப்பணியைச் செய்துள்ளார். கடைசியாக சாங்சோங் தீவில் நோயால் பாதிக்கப்பட்டார். இவரை ஜார்ஜ் அல்வரேஸ் என்னும் போர்த்துகீசியர் கவனித்து வந்தார். இருந்தாலும் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்திரண்டாம் வருடம் டிசம்பர் மூன்றாம் நாள் உயிர் துறந்தார். ஜார்ஜ் அல்வரேஸ் சவேரியாரை அத்தீவிலேயே அடக்கம் செய்தார். இரண்டரை மாதங்கள் கழித்து பிப்ரவரி பதினேழு ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்து மூன்று சவேரியாரின் உடலை அவரின் சொந்த நாட்டுக்கு எடுத்துச் செல்ல கல்லறையை திறந்தபோது அவரது உடல் எந்த பாதிப்பும் இல்லாமல் வைத்தது வைக்கப்பட்டது போலவே இருந்தது. நறுமணமும் வீசியது. பின்னர் அவரது உடலை சண்டக்ரூஸ் என்னும் கப்பலில் மக்காவு கொண்டு சென்றனர். இக்கப்பலானது மார்ச் இருபத்திரண்டு ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்து மூன்று ஆம் வருடம் மக்காவுவை வந்தடைந்தது. மீண்டும் ஆலயத்தில் வைத்து அவரது உடலை பார்த்தபோது அது கெட்டுப்போகாமல் நறுமணம் வீசியது. பின்னர் சவேரியாரின் உடல் புனித சின்னப்பர் தேவாலயத்தில் உள்ள கல்லறை தோட்டத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. இரண்டு மாதங்களுக்கு பின்னர் தந்தை பெய்ரோ சவேரியாரின் உடலை கோவா கொண்டு செல்ல உத்தரவிட்டார். இதன்படி டிசம்பர் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்து மூன்று இல் சவேரியாரின் உடல் கோவா வந்தடைந்தது. நாநூற்று ஐம்பது வருடங்களை தாண்டிய பின்னரும் அழியாமல் இன்றும் இப்புனிதரின் உடல் மக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது.